வணக்கம், சொக்கலிங்கம் பழனியப்பன். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, ஜனவரி 23. லீவுக்கு அப்புறம் இன்னைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆச்சு. நேற்று திங்கக்கிழமை லீவாக இருந்தது, சனிக்கிழமை மார்க்கெட் இருந்தது, திங்கக்கிழமை லீவாக இருந்தது, இன்றைக்கி ஓப்பன் ஆச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5% அடி. நிஃப்டி வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5%, சென்செக்ஸ் 71,000த்துலேருந்து கீழே இறங்கிடுச்சு. So to be exact, Nifty வந்து 3:30க்கு வந்து 21,240ங்கிற அளவில் முடிவடைந்திருக்கு. 1.53% நெகட்டிவ், கிட்டத்தட்ட 330 points down. BSE Sensex வந்து பார்த்தீங்கன்னா 70,370ங்கிற நிலைமையில் முடிவடைந்திருக்கிறது. 3:30க்கு 1.47% டவுனு, கிட்டத்தட்ட 1053 point down point wise. So bank index ஒரு 2.25% negative. Mid cap, small cap approximately double the market, ஒரு 3% நெகட்டிவ். ஐடி ஃபார்மா கொஞ்சம் கெயின் ஆயிருக்கு. இது எல்லா காரணம் என்ன, முக்கியமான காரணங்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாக வந்து ரிசல்ட்டை வச்சு தான் இப்போ மார்க்கெட் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா மார்க்கெட் வந்து ஒரு உச்சத்தில் இருக்குது, ஒரு எலிவேட்டட் லெவல்ஸில் இருக்கையில் சின்ன சின்ன விஷயங்களும் மக்களை நர்வஸ் ஆக்கும். So profit booking one of the reasons. அப்புறம் தென் எக்ஸ்பைரி வர்றது அது அனதர் ரீசனு. எகெயின் இந்த வீக் வந்து பார்த்தீங்கன்னா மூணே நாள் தான் மார்க்கெட் இருக்குது. செவ்வாய், புதன், வியாழன் தான். வெள்ளிக்கிழமை வந்து ரிப்பப்ளிக் டேக்காக again holiday, short and week, multiple reasons. But major reason அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு எகெயின் அதனுடைய ரிசல்ட்டு டவுன் ஆனது. ஹிந்துஸ்தான் யூனிலிவர் எதிர்பார்த்த அளவு ரிசல்ட்ஸ் இல்லை. ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸு அந்த அளவுக்கு ஒரு எக்ஸாம்பிளரி ரிசல்ட்ஸுங்கிற மாதிரி இல்லை. ஸோ இப்போ இந்த ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு, ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் இதெல்லாம் இண்டெக்ஸ் ஹெவி வெயிட்ஸ். அதில் 1 ஆர் 2% அடிபட்டாவே டோட்டல் மார்க்கெட் அடிபடும். ஸோ அதுதான் major reason. Except for pharma and IT, ஜென்ரலாக வந்து மார்க்கெட் டவுனாக தான் இருந்துச்சு. மோஸ்ட் ஆஃப் the stocks டவுனில் தான் இருந்துச்சு, நெகட்டிவ்ல தான் இருந்துச்சு. ஸோ இப்போ ப்ராப்ளி இந்த வாலட்டிலிட்டி வந்து இன்னும் கொஞ்சம் நாளைக்கு கண்டினியூ ஆகும். ஏற்ற இறக்கம் வந்து ஜென்ரலாக வந்து, ஏன்னா மார்க்கெட் பீக்கில் இருக்கையில் எந்த ரீசன் கிடைச்சாலும் மக்கள் ப்ராஃபிட் புக் பண்ண நினைப்பாங்க. But having said that, வேறு எதுவும் மேஜர் இஷ்யூஸ் நம்ம கண்ணுக்கு தென்படலை அல்லது நியூஸ்லையும் வரல. லாங்கர் டேர்மில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் மார்க்கெட்ஸ் வந்து mutual fund, particularly mutual fund investment பண்ணுறவங்களுக்கு, ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு long term it is going to be very bright. There is no doubt about it. India தான் இன்னைக்கு வேர்ல்டுலேயே ஷைனிங் ஸ்டார். பட் இது மாதிரி அப்பப்போ நர்வஸ்னஸ், அப்பப்போ வாலட்டிலிட்டி இருக்கிறது வந்து in a way it is good for the markets. ஏன்னா ஒரே வாக்கில் ஏறிக்கிட்டே இருந்துச்சுன்னா ஒரு நாள் வெடிக்கும். வெடிக்கையில் யாராலையும் அந்த இழப்பை தாங்க முடியாது. இது மாதிரி அப்பப்போ சின்ன சின்ன ஏற்றங்கள், சின்ன சின்ன இறக்கங்கள் கண்டினியூ ஆகிக்கிட்டே இருந்துச்சுன்னா அப்படி அதுதான் சந்தைங்கிறது. வந்து ஏற்றமும் இருக்கணும், இறக்கமும் இருக்கணும், அதுதான் சந்தை. ஸோ அந்த வகையில் தான் சந்தை செயல்பட்டு கொண்டிருக்கிறது. There is nothing unusual and there is no danger in sight. So அது மாதிரி எதுவும் மேஜராக தெரியவில்லை. Long term investors, they can stay invested and continue investing. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.